Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லலாம், ஒரு ஸ்நாக்குன்னு சொல்லலாம். பார்த்திங்கன்னா ப்ரெட்டும் முட்டையும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான முட்டை மசாலா ப்ரெட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல பாருங்கள், நான் வந்து கோதுமை bread எடுத்திருக்கேன். அஞ்சு ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக இருக்கிறனால அஞ்சு எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு நாலு ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி மீதி இருக்கிற ப்ரெட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் ஒரு நாலு பல் பூண்டு வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய், இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இது வதங்கிருச்சு. நான் ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இந்த வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. நான் ஒரு அரை குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இது ஒரு வதக்கு வதக்கிடலாம். இப்போ நான் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்னதாக, அதை சேர்த்துட்டு அதை லைட்டாக வதக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு பிஞ்சளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்றேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துட்டு இது ஒரு ஒரு நிமிஷம் வதக்கலாம். இது பச்சை வாசனை போகணும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. நான் இது மசாலாலாம் வந்து ஓரமாக தள்ளி வச்சுட்டு இப்போ இதில் முட்டை ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு முட்டையை உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இப்போ இதை மிக்ஸ் பண்ணால் நமக்கு இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்துக்கலாம்.
இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். ஃப்ளேம் வந்து குறைச்சிக்கணும். இப்போ எல்லாம் பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டா நம்ம சூப்பரான bread muttai masala ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.